வெற்றிகரமான சத்தியம், மரணமும் உயிர்த்தெழுதலும். நவம்பர் 23. விட்டு விலகு. சாமுவேல் இதற்கு முன்னமே மரித்து போனான். சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு துரத்திவிட்டான். 1 சாமுவேல் 28:3. சவுல் ராஜா கடும் நெருக்கடியில் இருந்தார். பெலிஸ்திய படைகள் அவரது தேசத்தை தாக்க திரண்டிருந்தன. அவருடைய துருப்புகள் அதற்கு ஈடு கொடுக்க முடியாத நிலையில் இருந்தன. ஆலோசனை தேவைப்பட்டதால் இறந்து போன சாமுவேல் தீர்க்கதரிசியை தொடர்பு கொள்ள சவுல் முயன்றார். அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீனிடத்திற்கு சென்று சாமுவேலை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றான். 1 சாமுவேல் 28:11. அஞ்சனம் பார்க்கிற அந்த ஸ்திரீ சில மந்திரங்களை ஓதின பிறகு சாமுவேல் என்று கூறிக்கொண்ட ஒரு தோற்றம் தோன்றியது. அந்த ஆவி அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை சொன்னது. மறுநாள் யுத்தத்தில் அவருடைய 3 குமாரர்களும் மடிந்தார்கள். மனமுடைந்த சவுல் தன்னுடைய பட்டயத்தின் மேல் விழுந்து இறந்தார். சவுலிடம் பேசியது யார்? அது உண்மையிலேயே தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய சவுலின் ஆவியா அல்லது வேறு யாருமா? இதை புரிந்து கொள்வதற்கான ஒரு முக்கிய குறிப்பு அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்தில் உள்ளது. சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு துரத்திவிட்டான். 1 சாமுவேல் 28:3. மரித்தவர்களை தொடர்பு கொள்ள முயற்சிக்கவே கூடாது என தேவன் பிரத்யேக கட்டளைகளை கொடுத்திருந்தார். யாத்திராகமம் 22:18. அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள் என்று சொல்லியிருந்தார். லேவியராகமம் 19:31. மேலும் தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம் என்றும் சொல்லியிருந்தார். உபாகமம் 18:10 மற்றும் 11 வசனங்கள். இறந்தவர்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டாம் என்று தேவன் தம் மக்களிடம் எச்சரித்ததற்கான காரணம் மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள் என்பதே. பிரசங்கி 9:5. தேவனுக்கு கீழ்ப்படிய தவறும் போது ஆபத்தான பகுதியில் கால் வைக்கிறோம். செயலில் காட்டுங்கள். இறந்தவர்களை தொடர்பு கொள்வதாக சொல்லுகிற யாரையாவது பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு லேவியராகமம் 20:27, 1 சாமுவேல் 28:3 முதல் 25 வரை உள்ள வசனங்களும் ஏசாயா 8:19 வசனம். ஆமேன்.